வணக்கங்க. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கோழி குஞ்சு எல்லாமே நாங்கள் இந்த மாதிரி தான் ப்ரூடிங் போட்டிருக்கோம், ஆனால் வந்து சளி பிடிச்சிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எப்படி வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு சரியாக தெரியல. அதாவது நம்ம பண்ணையில் எப்படி பண்ணுறங்கிறத வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், கோழி குஞ்சுக்கு வந்து எப்பயுமே அதிகமாக தண்ணி இருக்கக்கூடாது. மெயின் அதுதான். அதாவது தண்ணி இருக்கக்கூடாதுன்னா அது பத்தாத அளவுக்கு இருக்கக்கூடாது. ஒரு டைம், அதாவது ஒரு வேளையில் வச்சோம்னா குடிச்சிடணும், எடுத்துடணும், மறுபடியும் தான் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வைக்கணும். இங்கே பாருங்கள், இதில் வந்து நான் தண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு லிட்டர் தண்ணி தான் வச்சுருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இரநூறு சிக்ஸ் இருக்குது, ஒரு ஏழு லிட்டர் தண்ணி தான் வச்சுருக்கேன். அது இல்லாமல் தீவனம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு வந்து ஒரு கோழி குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராம், அதாவது ஒரு முப்பத்தஞ்சு கிராம் தீனி சாப்பிடும் இந்த ஸ்டேஜில் இருக்கிற சிக்ஸ். அதனால் பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு வந்து ஒரு நாலு கிலோ தீனி கொட்டியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தீனி வந்து இந்த ட்ரேல எல்லாமே கொட்டியிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். வேறு எந்த தீனியும் இல்லை. பாருங்கள், அரிசி, பச்சரிசி, கோதுமை, கோழி தீவனம், மக்காச்சோளம். கோழி தீவனம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கலந்துருக்கேன், மக்காச்சோளமும் கோழி தீவனமும். ஓகேவாங்க, இதுதான் கொடுத்துட்ருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி மெயின் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி. தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டப்பாவில் ஒரு அஞ்சு இடத்த வச்சுருக்கேன். ரெண்டு ட்ரிங்கர் வச்சுருக்கேன். ஆனால் ட்ரிங்கரில் வந்து நான் தண்ணி கு அதில் கொடுக்கறதில்ல, அதில் வீ ஊற்றி வச்சுருவோம், அது குடிச்சிக்கும். இது எதுக்காக இப்படி கொடுக்குறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரெகுலராக தண்ணி இருந்துச்சுன்னா அந்த இடத்த ஈரமாகும், அதை கோழி குஞ்சு அந்த இடத்த பறைக்கும். பறைச்சிச்சினாவே பார்த்தீங்கன்னா சிக்ஸுக்கெல்லாம் வந்து ரத்த கழிச்சல் வரும். அந்த ஈரமாக இருக்கிற இடத்த பறைச்சி அந்த மண்ணெல்லாம் சாப்பிட்டுச்சுன்னா ஜீரணம் ஆகாமல் ரத்த கழிச்சல் வரும். ரத்த கழிச்சல் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எல்லா சிக்ஸுக்குமே சளி பிடிக்கும். இதெல்லாம் நம்ம தடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து மஞ்சு கொட்டணும். இங்கே பாருங்கள், மஞ்சு, தேங்காய் மஞ்சு கொட்டியிருக்கேன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு நம்ம விட்டுருக்கோம். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி விட்டாலும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா எவாப்ரேட் ஆயிரும், ஈரம் இருக்காது, காஞ்சி போயிடும் அப்படிம்பாங்க. அதெல்லாம் சும்மா. இப்போ நான் இந்த இடத்த தண்ணி ஊற்றிட்டேன் அப்படின்னா இந்த இடத்த ஈராச்சுன்னா எல்லா கோழி குஞ்சும் இதே இடத்த தான் பறைக்கும். இங்கே என்ன இருக்குது எது இருக்குன்னுலாம் பார்க்காது, சாப்பிடும். சாப்பிட்டுச்சுன்னா ஜீரணம் ஆகாமல் இறக்கறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் எல்லாருமே பண்ணுற தப்பு அதுதான். ஒரே இடத்த அடைச்சி அடைச்சி அது ஈரமாகி அதுலேயே தண்ணி வச்சு ஈரமாகி அதெல்லாம் அங்கேயே மோஷன்லாம் போய் எல்லா தொந்தரவும் வரும். ஆனால் இந்த மாதிரி தண்ணி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வேணுங்கிற அளவு குடிச்சிக்கும். குடித்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். நான் மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா காலைல ஒரு எட்டு மணிக்காட்டம் இந்த தண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு நாலு மணிக்காட்டம் வைப்பேன். வச்சுட்டுனா அவ்வளோதான். ஒரு நாளைக்கு ரெண்டே வாட்டி தான் தண்ணி வைக்கணும். அதே மாதிரி தண்ணி வந்து ஃப்ரெண்ட்ஸ் சுத்தமாக கழுவி வைக்கணும். இப்போ இந்த ட்ரே வச்சுருக்கேன் அப்படின்னா பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
நீட்டாக கழுவி வச்சாச்சு, அவ்வளோதான். த தீனி வைக்கிற தொட்டி அதே மாதிரி தான், எல்லாமே கழுவி நீட்டாக வச்சுட்டா போதும். அதே மாதிரி வேக்சின்லாம் கரெக்டாக போடணும். வேக்சின்லாம் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா கோழிக்கு வந்து பாதி பிரச்சனை வராது. இந்த ஈரத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இன்றைக்கி ஒரு நாற்பத்தி மூணு நாள் நாற்பத்தி நாலு நாள் ஆகுது. சிக்ஸ் எல்லாமே ஆக்டிவாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சிக்ஸ் வந்து சளி பிடிச்சி இறந்துச்சு. ஆனால் பதினஞ்சு மட்டும்தான் இறந்துச்சு. மீதி எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டல்லாக இருக்கிறதோ குறாத்துக்கிட்டு இருக்கிறதோ ஒன்று கூட இருக்காது. நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ப்ரூடிங் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா குறாத்துச்சுன்னா அந்த சிக்ஸை பிடிச்சி அன்றைக்கே எடுத்துருவேன். எடுத்து தனியாக கொண்டு போய் வச்சுருவேன். இல்லை ஆகாது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை கொண்டு போய் எங்கேயாச்சும் விட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். ஏன்னா அதை நாம் எதுவும் இங்கே வச்சுக்கிட்டே அதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா எல்லா கோழிக்கும் பரவிடும், அவ்வளோதான். அப்போதைக்கு தெரிஞ்சிருச்சுன்னா டப்புன்னு அதை வந்து ஏதோ ஒன்று கொண்டு போய் விடுறது, ஏதோ ஒன்று பக்கத்தால் எல்லாம் இது பண்ணுறது, அப்படி கொண்டு போய் விட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சு தொந்தரவு இருக்காது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் மெயினாக வந்து கோழி குஞ்சுக்கு இந்த மாதிரி ப்ரூ சின்ன இடத்துல போட்டு ஒரு ஆயிரம் குஞ்சு ரெண்டாயிரம் குஞ்சு வளர்த்தணும்னு முடிவு பண்ணிங்கன்னா தண்ணியில் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா போதும். தண்ணி மட்டும் நீங்கள் கரெக்டாக கொடுத்து பண்ணினீங்கன்னா சிக்ஸ் எல்லாமே ஆக்டிவாக இருக்கும். நீங்கள் அது ஐநூறு சிக்ஸ் வச்சுருந்தாலும் ஆயிரம் சிக்ஸ் வச்சுருந்தாலும் இல்லை ஐம்பது சிக்ஸ் வச்சுருந்தாலும் சரி. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பண்ணையில் நம்ம இதை செய்கிறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா ரெகுலராக மாதம் மாதம் ஒரு இரநூறு சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வளர்த்துறதுக்காக வெளியே கொடுக்குறோம். பார்த்திங்கன்னா நம்ம ப ஷெட்டுலேயே இறக்கி விட்றோம். எல்லாமே நம் நம்மகிட்ட எல்லாருமே மெயினாக சிக்ஸ் வாங்குறதுக்கு மெயின் ரீசனே வந்து பார்த்திங்கன்னா எல்லா சிக்ஸும் பார்த்திங்கன்னா ஒரே சைஸில் இருக்கும். ஒன்று பெருசு ஒன்று சிறுசு அந்த மாதிரிலாம் எந்த தொந்தரவும் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இல்லை நான் கறிக்கு வளர்த்த போகிறேன் எனக்கு சிக்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னாலும் கே கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு கட்டுக்கு பெருஞ்சாதி சிக்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துக்கலாம். Thanks for வாட்சிங்.